Hello, welcome back. இன்றைக்கி ஒரு சாக்லேட் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த சாக்லேட் வந்து ஆக்சுவலாக நான் தேர்ட் டைம் சாப்பிட்றேன். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எனக்கு இந்த ஆரஞ்சு ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்குங்கிறனால இது வந்து எனக்கு தேர்ட் டைம் இதை வாங்கிட்டு வர்றது. எனக்கு ஒரு கெட்ட பழக்கம், எனக்குன்னு கொடுத்துட்டாங்கன்னா அதை நான் யாருக்குமே ஷேர் பண்ண மாட்டேன். பட் அதுக்கு முன்னாடி நான் எவ்வளோ நாளும் கொடுத்துருவேன். இந்த பார்த்தீங்களா, சாக்லேட் ஓப்பன் பண்ண உடனே வந்துட்டானுங்க. அவன் கை வச்ச உடனே ஐயோ சாக்லேட் கிராக் ஆயிருமேன்னு மனசுக்குள்ளே ஒரு கிராக் விழுந்துருச்சு. எப்பயுமே இந்த பேக் சைடு வந்து கொஞ்சம் எம்டியாக இருக்கும். இந்த வட்டம் இந்த மாதிரி ஃப்ளேவர்ஃபுல்லாக அனுப்பியிருந்தது எனக்கு இந்த இதையே பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. கீழே போடுறதுக்கே மனசு இல்லை. பட் இதை வச்சுருந்த உடனே என்னோடய பையன் வந்து கண்டுபிடிச்சிட்டான். ஆஹா, இவளுக்கு நம்மளை விட்டுட்டு சாக்லேட் தின்னுட்டாங்க போல் அப்படின்னு என் பெரிய பையன் கண்டுபிடிச்சிட்டான். இதில் வந்து இந்த சாக்லேட்டில் வந்து சிட்ரிக் இது கேண்டீஸ்லாம் இருக்கும். இதோட பேக்கிங் பார்க்குறக்கே ரொம்ப ஜிகு ஜிகுன்னு நல்லாயிருக்கும். எனக்கு இதை ஓப்பன் பண்ணுறதுக்கே மனசு வராது. இருந்தாலும் ஓப்பன் பண்ணால் தானே சாப்பிட முடியும். பாருங்களேன், அப்படியே மினுக்கு மினுக்குன்னு மினுக்குது இல்லை, சூப்பராக இருக்குது. இதோட ஃபினிஷிங் ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். ஒவ்வொரு பீஸும் அப்படியே அப்படியே கட் பண்ணி அப்படியே எடுக்கிற மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். பட் கொல கொலன்றது தான் நல்லா இருக்காது கண்டிப்பாக. இதில் வந்து சின்ன சின்ன சிட்ரிக் கேண்டிலாம் இருக்கும். இல்லை இது ஆரஞ்சு ஜெஸ்டெல்லாம் போட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். டார்க் சாக்லேட் தான், பட் இதோட டார்க் சாக்லேட் பர்சன்டேஜ் வந்து இதில் கம்மி தான். சூப்பராக இருக்கும். அதனாலே அந்த டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து எங்கள் அப்புட்ட காட்டி இது பண்ணுறது, ஏன்னா அவன் பங்குக்கு வந்துடுவான். நான் யோசிச்சுட்டே இருந்தேன். கரெக்டாக அந்த சாக்லேட் கவரை பார்த்துட்டு எனக்கு கொடுக்காம நீங்கள் சாப்பிட்றீங்கன்னு ஏதோ அடுத்துட்டான். இப்போ இதில் எனக்கு என்ன டைலாக் வந்துச்சுன்னா, அந்த வன்டான்ல என் சாக்லேட்டை கொத்தா தூக்கிட்டு போகிறது அந்த மாதிரி தான்.
வந்துட்டான் பாரு என் தாலியை கொத்தா அறுக்கிறதுக்கு. ஏன் யோசிக்கிற?
Okay, bye.